அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்காக்களுக்கு செல்லலாமா? இறை நேசர்களுடைய தர்பாருக்கு சென்று அவர்களிடத்தில் கையேந்தலாமா? அவர்களிடத்தில் உதவி தேடலாமா? இன்றைய உலகில் தர்காக்களுக்கு செல்வது என்பதே இஸ்லாத்தை சரியாக அறியாத மக்களால், இஸ்லாத்தை சரியாக புரியாத மக்களால், குர்ஆன் ஹதீஸை அரைகுறையாக விளங்கிய மக்களால் தர்காக்களுக்கு செல்வதே ஏதோ ஷிர்கான காரியம் என்பது போல புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் மத்தியிலும் இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ள மக்களிடத்திலும் தர்காக்களுக்கு செல்வதே, அவர்களிடத்தில் கையேந்துவதே ஷிர்க் என்பதாக பொய் பிரச்சாரம் உலகம் முழுக்க வியாபித்திருக்கிறது. அவர்கள் அதற்கு பல்வேறு வசனங்களை மேற்கோள் காட்டி ஆதாரமைப்பார்கள். லா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹுடன் வேறு எவரையும் நீங்கள் அழைக்காதீர்கள். வலா ததுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹுடன் வேறு எவரையும் நீங்கள் எந்த கடவுளையும் அழைக்காதீர்கள். சூரா அல் கஸஸில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹுவை அன்றி எவர்களை நீங்கள் அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள்தான். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை அழையுங்கள், அவர்கள் உங்களுக்கு பதில் அளிக்கட்டும். சூரா ஆராஃபில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வல்லதீன ததுஊன மின் தூனிஹி லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும் வலா அன்ஃபுஸஹும் யன்சுரூன். அல்லாஹுவை விடுத்து, அல்லாஹுவை விட்டுவிட்டு எவர்களை நீங்கள் அழைக்கிறீர்களோ அவர்களுக்கு அவர்கள் உங்களுக்கு எந்தவித உதவியும் செய்ய முடியாது. ஏன்? தங்களுக்கு தாங்களே கூட அவர்களால் உதவி செய்ய செய்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சூரா ஆராஃபில் குறிப்பிடுகின்றான். இன்னும் அல்லாஹ் இன் ததுஊஹும் லா யஸ்மஉ துஆஅக்கும் வலவ் சமிஉ மஸ்தஜாபு லக்கும். நீங்கள் எவர்களை அல்லாஹ்வை அன்றி அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களுடைய துஆக்களை செவிமடுக்க மாட்டார்கள். செவிமடுத்தாலும் உங்களுக்கு அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள். சூரா ஃபாத்திரில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்படி பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் அல்லாஹுடன் இன்ன பிற கடவுளை அழைக்காதீர்கள், அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் அழைத்து உதவி தேடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு உத உதவி தேடினாலும் உங்களுக்கு அவர்களால் உதவி செய்ய முடியாது. ஏன்? அவர்களால் தங்களுக்கு தாங்களே கூட உதவி செய்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்படி பல்வேறு வசனங்கள், கணக்கிலடங்காத வசனங்கள். இதற்கெல்லாம் என்ன பதில்? மக்கத்து குஃபார்கள் இப்படித்தானே அல்லாஹுடன் சேர்த்து இன்ன பிற கடவுளை அழைத்தார்கள். அல்லாஹுவை விட்டுவிட்டு காலம் போக போக மற்ற சிலைகளையே அழைத்து அவர்களிடத்தில் உதவி தேடினார்கள். இதுபோன்றுதானே நீங்களும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவர்களும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு நாகூர் ஆண்டவரே, மைதீன் ஆண்டவரே என்று அழைக்கிறீர்களே, இது சரியா? இது ஷிர்க் இல்லையா என்று கேட்கிறார்கள். பார்ப்பதற்கு ஒன்று போன்று தான் இருக்கும். ஆனால் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் பிரம்மாண்டமான வித்தியாசம் உண்டு. மக்கத்து குஃபார்கள் அல்லாஹுடன் இன்ன பிற கடவுள்களை வணங்கினார்கள், மட்டுமின்றி அவர்களிடத்தில் வேண்டினார்கள். அல்லாவிற்கு இணையாகவே அவர்களை பாவித்தார்கள் மற்ற சிலைகளை. இன்னும் காலம் போக போக அல்லாஹுவை விட்டுவிட்டு அந்த சிலைகளிடத்திலே உதவி தேட ஆரம்பித்தார்கள். இந்த வசனங்கள் எல்லாம் மக்கத்து குஃபார்கள் மீது இறங்கிய வசனங்கள். அவர்கள் அல்லாஹுடன் சேர்த்து இன்ன பிற கடவுளை வணங்கினார்கள், அவர்களிடத்தில் உதவி தேடினார்கள். அல்லாஹுவை விட்டுவிட்டு அந்த சிலைகளிடத்திலே உதவி தேட ஆரம்பித்தார்கள். எனவேதான் அல்லாஹ் அவர்களை எவ்வளவு நீங்கள் அழைத்தாலும் உங்களால் உங்களுக்கு அவர்களால் உதவி செய்ய முடியாது, அவர்கள் தங்களுக்கு தாங்களே கூட உதவி செய்து கொள்ள முடியாது என்றா என்று அல்லாஹ் தாலா பட்டவர்த்தனமாக தெல்ல தெளிவாக சொன்னான். ஆக இந்த குஃபார்கள் மீது இறங்கிய வசனத்தை இன்று முஸ்லீம்கள் மீது திணிக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய இட்டுக்கட்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் கூறினார்கள், யார் குர்ஆனிற்கு சுய விளக்கம் அளிப்பாரோ ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அவர் தன் தங்குமிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும் என்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் குஃபார்கள் மீது இறங்கிய வசனத்தை முஸ்லிம்கள் மீது திணிப்பார்களோ, முஸ்லிம்கள் மீது இட்டு கட்டுவார்களோ, அவர்கள்தான் ஷிராரு ஹல்கில்லா, அல்லாஹுடைய படைப்புகளில் மிக மோசமானவர்கள் என்கிறார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி குஃபார்கள் மீது இறங்கிய வசனங்களை மேற்கோள் காட்டி முஸ்லிம்கள் மீது இவ்வாறு இருக்கிறார்கள் என்று சொல்வது மிகப்பெரிய அபத்தமானது. இது உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லாவிட்டாலும் அருமையானவர்களே, அவர்கள் அவைகளை வணங்கினார்கள். நாம் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு சென்று உதவி செய்கிறோம் என்றால் நாம் அவர்களை வணங்கவில்லை. அவர்களை வணங்கினால் அல்லாஹுடைய இடத்தில் வைத்தால் அது ஷிர்கு தான். யாராக இருந்தாலும் சரிதான், எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான். அல்லாஹுடைய இடத்தில் எவரை வைத்து வணங்கினாலும் அல்லாஹுடைய இடத்தில் நினைத்து அவர்களிடத்தில் நீங்கள் துஆ செய்தால் அது ஷிர்காகிவிடும். அவர்களிடத்தில் நாம் கையேந்துகிறோம் என்றால் தருவது அல்லாஹ் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, சின்ன ஒரு உதாரணம் சொன்னா புரிஞ்சிடும். நெருப்பு இருக்கிறது. நெருப்பு அது சுயமாக சுடுமா? தானாகவே அது சுடுமா? சுடாது. அது சுடாமலும் இருக்காது. அதற்கு சுடுகிற ஆற்றலை கொடுத்தவன் அல்லாஹ். இதுதான் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அகீதா. நெருப்புக்கு இயற்கையாகவே கரிக்கும் ஆற்றல் இல்லை, அது கரிக்காமலும் இருக்காது. அதற்கு கரிக்கும் ஆற்றலை கொடுத்தவன் அல்லாஹ். இறை நேசர்கள் தானாக உதவி செய்ய மாட்டார்கள், உதவி செய்யாமலும் இருக்க மாட்டார்கள். உதவி செய்யும் ஆற்றலை கொடுத்தவன் அல்லாஹ் என்று எவர் நம்பி அவர்களிடத்தில் உதவி தேடுகிறார்களோ அது ஷிர்காக ஆகாது. இங்கே சாதாரண ஒரு ஆள்கிட்ட உதவி நம்ம கேட்குறோம், எனக்கு இந்த help செய்யுங்களேன்னு கேட்குறோம். ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம். அப்போ குணம் குணமளிப்பவன் யார்? அல்லாஹ் தானே. ஏன் மருத்துவர்கிட்ட போகணும்? அப்போ அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு விட்டு இருக்க வேண்டியதானே. நம்முடைய நோய் சீக்கிரமாக குணமாகணும் என்று போறோமா இல்லையா? அதுபோன்றுதான் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு செல்வது என்பது நம்முடைய பிணிகளை நோக்கிக் கொள்ள, நம்முடைய கஷ்டங்களை நீக்கிக் கொள்ள, அவர்களின் பொருட்டால், அதுவும் ஒரு வசீலாவில் ஒரு வகைதான். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி நமக்கான தேவைகளை பெற்றுத் தருவார்கள் என்ற நோக்கில்தான் அவர்களிடத்தில் நாம் கேட்பது என்பதே. இது எவ்விதத்திலும் ஷிர்காக ஆகாது. இன்னும் சொல்ல போனால், ஆண்டவரை என்று அழைக்கிறீர்கள் என்றால் அதுவெல்லாம் அதற்கு பதில் சொல்லி பல காலங்கள் ஆகிவிட்டது. இப்போ சாதாரண ஒரு ஆளை பார்த்து நீ உயிரோட இருக்கிறியா மூத்தா போயிட்டேன்னு கேட்குறோம். உயிரோட தானே இருக்கிறான். இப்போ அல்லாஹும் உயிருடன் இருப்பவன் தான், நம்மனும் உயிரோட இருப்பவனா? இருவருக்கும் ஒரே தன்மை வந்து விட்டதா? அல்லாஹ் நித்திய ஜீவன், விளங்குறோமா இல்லையா? இது அல்லாஹ் தந்த உயிர் என்று. அது போன்றுதான் இறைநேசர்கள் உதவி செய்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கிறான், அதை நமக்கு அவர்கள் பெற்று தருகிறார்கள்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று தானே அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறீர்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லிவிட்டு அர்ஹாக்களுக்கு போய் உதவி தேடுகிறீர்களே, இது என்ன நியாயம் என்று கேட்பார்கள். இதில் தான் சாமானியவர்கள் ஏமாந்து போகிறார்கள். பார்ப்பதற்கு அறிவாளித்தனமான கேள்வி ஒன்று இருக்கும். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டு தர்காவில் கையேந்தலாமா? எப்படி நியாயமாக படுகிறதா இல்லையா? அது ஷிர்க் என்பதாக பறைசாற்றுவார்கள். உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம், அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறோம் தான். இறை நேசர்களிடத்தில் சென்று உன்னையே வணங்குகிறோம் என்று எவரும் சொல்வது கிடையாது. சொன்னால் அது ஷிர்காகும். வணக்கம் என்பதுதான் அல்லாஹ்விற்கு மட்டும் தனித்துவமானது. அந்த வணக்கத்தை எவருக்கு நாம் சாட்டினாலும் அது ஷிர்காகிவிடும். உதவி தேடுவது என்பது அது ஷிர்காக ஆகாது. அல்லாஹு தாலா தன்னுடைய அருமறையாம் திருமறையில் சொல்கிற பொழுது, ஃபஇன்னல்லாஹு ஹுவ மௌலாஹு வ ஜிப்ரீலு வ சாலிஹுல் முஃமினீன வல் மலாயிக்கத்து பஅத தாலிக லஹீர். அல்லாஹும் அவனுக்கு உதவி செய்கிறான், அவர்களுடைய உதவியாளராக இருக்கிறான், ஜிப்ரீலும் இருக்கிறார், இன்னும் சாலிகான் முஃமின்களான இறைநேசர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறானே. சூரா தஹ்ரீமிலே இறைநேசர்கள் உதவி செய்வார்கள் என்பதை அல்லாஹ்வே குர்ஆனில் பதிவு செய்கிறானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தானே கேளுங்கள் என்றார்கள். என்றாவது ஒரு நாள் தன்னிடத்தில் கேளுங்கள் என்று இருக்கிறார்களா என்று கேட்பார்கள். ஏன் சஹாபாக்கள் நபி அவர்களிடத்தில் கேட்டதில்லை? உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்தின் மிக பிரபலமான ஒரு நபித்தோழர் செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொல்லக்கூடிய அத்துணை ஹதீஸுகளையும் நான் மறந்து விடுகிறேன், நான் மறந்து விடுகிறேன் என்று சொன்ன பொழுதே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபுசுத் ரிதாஅக, உம்முடைய துண்டை விரியுங்கள் என்றார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மேல் அணிந்திருந்த துண்டை எடுத்து அப்படியே விரித்தார்கள். மடிப்பிச்சை ஏந்தினார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மடிப்பிச்சையை கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நெஞ்சில் கை வைத்து ஏதோ மானசீகமான முறையில் அள்ளி போட்டார்கள்.
பிறகு உம்முடன் சேர்த்து இதை அணைத்துக் கொள் என்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் நெஞ்சுடன் சேர்த்து நான் அணைத்து கொண்டேன், அதற்கு பின்னால் நான் எப்பொழுதும் எதையும் மறந்ததே இல்லை என்கிறார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட தெளிவான ஹதீஸ். தனக்கு ஞாபக மறதியை முறையிடுகிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று அவர்களுக்கு துஆ செய்திருக்க வேண்டும், துஆ செய்து அனுப்பியிருக்க வேண்டும். இல்லையெனில் அல்லாஹ்விடத்தில் முறையிடு என்று அனுப்பியிருக்க வேண்டும். என்னிடத்தில் கேட்பது ஷிர்க் என்று சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டார்கள்? உம்முடைய துண்டை விரி என்று மானசீகமாக அள்ளி போட்டார்களே, அதனால் தான் உலகின் பிரபல்யமான சஹாபியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மாறிப்போனார்கள். அந்த ஹதீஸை மறுக்க முடியுமா? அல்லாஹ் கொடுத்தான், அள்ளி போட்டார்கள். அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் சுயமாக ஆற்றல் பெற்றவர்கள் என்று நாம் இதில் சொல்லவில்லை. சொன்னால் அது சிர்காகிவிடும். அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்தான், எனவே கொடுத்தார்கள். அதுபோன்று செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தேவைக்காக தண்ணீர் தண்ணீர் அள்ளி வைக்கக்கூடிய ரபியா இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சல் யா ரபியா, ரபியாவை நீங்கள் கேளுங்கள், என்ன வேண்டும், என்ன வேண்டும், நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே கேள் என்றார்களா இல்லையா முஹம்மது ரசூலுல்லாஹ்? அதே ரசூலுல்லாஹ் தான் ரபியாவிடத்தில் சல், என்னிடத்தில் கேளுங்கள் என்றார். உடனே அவங்க ரொம்ப உஷாரான ஆள். அவங்க கேட்டாங்க, அஸ் அலுக்க முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் உங்களுடன் நான் இருக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு சொர்க்கம் மாத்திரம் போதாது, அதில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்க வேண்டும். யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய தோழமையுடன் நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே நபி அவர்கள் அவகைரதாலிக், வேற ஏதாச்சும் வேணுமா என்று கேட்டாங்க. இல்லை, அதுதான் வேண்டும், ஹுவதாக், அதுதான் எனக்கு வேண்டும் என்றார்கள் ரபியா ரலியல்லாஹு அவர்கள். அப்படியானால் ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகத்ரத்தி சுஜூத், அதிகமாக சஜிதா செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் முன்னூறு நஃபில் தொழுகைகள் தொழுதிருக்கிறார்கள். ரபியா ரலியல்லாஹு அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு பின்னாலே முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் எப்படி நபி அவர்கள் கேட்டார்கள்? சொர்க்கத்தை எப்படி அவர்களால் கொடுக்க முடிந்தது? அவர்களாகவே கொடுத்தார்களா? அந்த ஆற்றலை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், எனவே கொடுத்தார்கள், அந்த அங்கீகாரத்தை வழங்கினார்கள் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். நபி அவர்களுடன் ஹயாத்துடன் இருக்கிற பொழுது செய்தார்கள் என்றால் மூத்திற்கு பின்னால் நீங்கள் உதவி தேடுகிறீர்களே, அப்படியானால் ஹயாத்துடன் இருக்கையில் மட்டும் நபியவர்களாக செய்தார்களா? அல்லாஹ் செய்யவில்லையா? அதுதானுங்க சிறுக்கு. ஹயாத்துடன் இருந்தாலும் மமாத்துடன் இருந்தாலும் அல்லாஹ் தான் அனைத்தையும் நாடக்கூடியவன். வான்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்விடம் தான் அனைத்து ஆற்றலும் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். உயிருடன் தான் இருக்கையில் உதவி செய்வாங்க, மூத்தா போல மூத்தா போயிட்டா உதவி செய்ய மாட்டாங்க என்பது அதுதானே சிற்காக ஆகிவிடும். நபி அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாலும் சஹாபாக்கள் உதவி தேடியிருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு வந்து இஸ்தஸ்கீலி உம்மத்திக், அல்லாஹ்வின் தூதரே உங்களுடைய சமூகத்திற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார். மழை வேண்டி துஆ செய்யுங்கள், மழை பொழியச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். எப்படி எப்படி கேட்க முடிந்தது அவர்களால்? இறந்து போன பின்னால் தானே அவர்களுடைய கபரில் நின்று கொண்டு தானே கேட்டார்கள். அதுபோன்று செய்தனா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கால் தடுக்கி கீழே விழுகிறார்கள். விழுந்த பின்னால் உடனே அவர்கள் அருகில் இருந்தவர் கூறினார், என்ன ஆனது? உம்மை உமக்கு எவர் விருப்பமானவர் அவரை அழையுங்கள் என்ற பொழுது யா முஹம்மதா என்று அழைத்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்ததும் உடனே எழுந்து நடந்து போனார். அவர் குணமாகி போனாரே, எப்படி? செய்தனா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்தார்களே, அவர்கள் இறந்த பின்னாலும், சஹாபாக்கள் இறந்த பின்னாலும் அவர்களை அழைத்து உதவி தேடி இருக்கத்தானே செய்கிறார்கள். ஏராளமான நபிமார்கள் செய்தனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்களா இல்லையா, உங்களுக்கு நான் வெண்குஷ்ட நோயை போக்குவேன், அதுபோன்று இறந்தவர்களை கூட நான் உயிர்ப்பிப்பேன் என்றார்களே, எப்படி சொல்ல முடிந்தது? நோயை குணப்படுத்துபவன் அல்லாஹ் தானே, இறந்தவரை உயிர்ப்பிப்பவன் அல்லாஹ் தானே. அப்படியானால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுக்கு செய்து விட்டார்களா? சொன்னார்கள், பீதினில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியுடன் நான் இதை செய்வேன் என்றார். அதைத்தானே நாங்களும் சொல்லுகிறோம். இறைநேசர்கள் சுயமாக செய்வது கிடையாது. அவர்கள் அல்லாஹுடைய அனுமதியுடன் அல்லாஹுடைய உதவியுடன் அவர்கள் நமக்கு தேவையானதை பெற்று தருகிறார்கள் என்று தான் நாம் சொல்ல வருகிறோமே தவிர, அவர்களுக்கு இறைத்தன்மை இருக்கிறது என்றோ அல்லாஹுடைய கூட்டாளிகள் என்றோ அல்லாஹ்விற்கு நிகரானவர்கள் என்றோ எவரும் சொல்ல கிடையாது. சொன்னால் அது சிறுக்காகிவிடும். அல்லாஹ் இவர்களுக்கு வழங்கிய கராமத்துகளின் பொருட்டால், எப்படி நபிமார்களுக்கு அல்லாஹ் முஅஜிஸத்துகளை வழங்கியிருந்தானோ, அற்புதங்களை வழங்கியிருந்தானோ, அதுபோன்று அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்திருக்கிற சங்கையின் பொருட்டால் இவர்கள் உதவி செய்கிறார்கள். அல்லாஹ் தான் அனைத்திற்கும் மூலதனம். இவர்கள் எல்லாம் காரணமாக வைத்து நமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி தருகிறான் என்று தான் அங்கு சொல்றோம். இதில் என்ன சிறுக்கு வந்துவிடும்?
இன்னும் சொல்லப்போனால் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய படையிடத்தில் கேட்டார்கள், பல்கீஸ் அம்மாவினுடைய சிம்மாசனத்தை யார் கொண்டு வருவது என்று கேட்ட பொழுது, وقال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي. சூரத்து நம்லிலே அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை யார் எனக்கு கொண்டு வருவார் என்று கேட்ட பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கொண்டு வர முடியும், ஆனாலும் அல்லாஹ்வுடைய உதவியால் கொண்டு வர முடியும், ஆனாலும் தன்னுடைய இறைநேசர்களுடைய மகத்துவத்தை விளங்கப்படுத்துவதற்காக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடத்திய அந்த நிகழ்வுதான். உடனே ஆசிஃப் இப்னு பர்ஹியா என்கிற ஒரு இறைநேசர், ஜின்கள் கூட தோற்று போனது அங்கே. ஆசிஃப் இப்னு பர்ஹியா சொன்னார்கள், நீங்கள் கண் மூடி திறப்பதற்குள் கொண்டு வருகிறேன் என்றார்கள். அதுபோன்று அந்த சிம்மாசனம் முன்னால் இருந்தது. பார்த்ததும் சொன்னார்கள், ஹதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவன் தந்த அருட்கொடை என்றார்களே. உடனே அந்த இறைநேசரை நீர் அல்லாஹ் என்று சொல்லவில்லையே, உடனே அல்லாஹ்வை தானே புகழ்ந்தார்கள். அப்படித்தான் நாங்களும் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு செல்கிறோம், அவர்களிடத்தில் கையேந்துகிறோம், அவர்களிடத்தில் எங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை வைக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு பெற்று தருகிறார்கள் என்றால் அதற்காக அவர்களை நாங்கள் இறைவன் என்று சொல்வது கிடையாது. அல்லாஹ்வை தான் புகழுகிறோம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் தான் நாங்கள் கையேந்துகிறோம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, சங்கடம், தீர்க்க முடியாத கஷ்டம், நோய்ங்கிறப்போ மருத்துவர்கிட்ட போய் கேட்குறோமா இல்லையா? உதவி கேட்குறோமா இல்லையா? நமக்கு தெரிந்தவர்களிடத்தில் துவா செய்ய சொல்லி கேட்டுக்கொள்கிறோமா இல்லையா? எல்லா நேரத்தையும் எல்லா நேரத்திலையும் கேட்டுக்கிட்டா இருப்போம். சில சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளில் அல்லாஹ் எனக்கு விரைவாக இந்த நோயை குணப்படுத்த வேண்டும், அல்லாஹ் எனக்கு இதை விரைவாக நீக்கித் தர வேண்டும் என்று காரணம் மற்றவர்கள் துவா செய்தால் அவர்களுடைய அமலின் பொருட்டால் அல்லாஹ் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் என்கிற ஒரு நம்பிக்கையில் தானே பிறரிடத்தில் துவா செய்ய சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தான் எங்களையும் மிஞ்சி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கியிருக்கிறார்கள் தங்களுடைய அமல்களால். அவர்களும் துஆ செய்கிற பொழுது எங்களுக்கு தேவையானது விரைவாக கிடைக்கும் என்று அப்பொழுதும் அல்லாஹ்வை தான் நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எங்களை விட இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவர்கள் என்பதனால் விரைவாக பெற்றுத் தருவார்கள் என்று அவர்களிடத்தில் உதவி கேட்கிறோம். ஆனால் அந்த உதவியை செய்ய சக்தியுடையவன் அல்லாஹ் தான் என்று நாங்கள் முழுக்க முழுக்க நம்புகிறோம். இதில் என்ன தவறு இருக்கிறது?
நாம் நம்முடைய நம்பிக்கை நாம் தானே சொல்லி ஆக வேண்டும். எவரும் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு சென்று அங்குள்ளவர்களை இறைவனாக பாவிப்பது கிடையாது. அவ்வாறு பாவித்தால் அது ஷிர்காகிவிடும். அவர்களிடத்தில் கையேந்துகிற பொழுது அவர்களே தருவார்கள் என்று நினைத்தால் அதுவும் ஷிர்கு தான். அல்லாஹுதான் அனைத்தையும் நாடக்கூடியவன், அல்லாஹுதான் உதவி செய்யக்கூடியவன். அல்லாஹுடைய அனுமதியினால் இவர்கள் நமக்கு பெற்று தருகிறார்கள். அல்லாஹ் நேரடியாக தரமாட்டான், இவர்களை காரணமாக்கி அல்லாஹ் தருகிறான் என்றுதான் நாம் நம்ப வேண்டுமே தவிர இவர்களையே நினைத்தால் அவ்வாறு எவர்களும் நினைப்பது கிடையாது. அவ்வாறு நினைத்தால் அது ஷிர்காகிவிடும். அருமையானவர்களே, ஆக தர்காக்களுக்கு செல்வது என்பது தாராளமாக கூடும். அவர்களிடத்தில் உதவி கேட்பதும் தாராளமாக கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஏராளமான சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த இறைநேசர் மிக பிரம்மாண்டமான அற்புதத்தை கண் சிமிட்டுவதற்குள் கொண்டு வந்தார்கள் என்றால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்தில் இருந்த இறைநேசருக்கு இவ்வளவு பவர் எல்லாம் கொடுத்திருந்தான் என்றால், இந்த நபியினுடைய முஹம்மது நபியினுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய இறைநேசர்களுக்கெல்லாம் எவ்வளவு ஆற்றலை கொடுத்திருப்பான். கடலில் மூழ்கியவன் தான் முத்து குளிக்க முடியும். இறைநேசர்களுடைய தர்பார்களுக்கு சென்று அங்கே நோய் பிணி பெற்றவர்கள், நோய் நிவாரணம் பெற்றவர்கள் ஏராளம் உண்டு. தங்களுடைய சங்கடமான நிலைகளை மாற்றிக்கொண்டவர்கள், தங்களுக்கு பிடித்திருந்த பித்துக்களை நீக்கிக் கொண்டவர்கள் ஏராளம். அதில் அனுபவித்தவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை பெருமை தெரியும். அதை நாம் சரியாக விளங்காமல் அதை குறை கூறிண்டு குறை கூறிக்கொண்டிருந்தால் அதற்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த எவரும் பொறுப்பாக முடியாது. அது உங்களுடைய சரியான பார்வையை சரியாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டு உலகம் பூராவும் கருப்பாக தெரிகிறது என்றால், இறைநேசர்களுடைய தர்பார்களை அவர்களிடத்தில் உதவி தேடுவதை அந்த உதவியை அல்லாஹ் தான் தருகிறான் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர்கள் இறைவன் இல்லை என்பதையும் நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம். வசனங்கள் எல்லாம் மக்கத்து குஃபார்களுக்கு அவர்கள் இறைவனாக பாவித்ததினால் அவர்களை அல்லாஹ் கண்டித்திறக்கினான் என்று தெளிவும் நாம் சொல்லிவிட்டோம். அதற்கு பிற்பாடும் நீங்கள் அதை சரியாக புரியாவிட்டால் அது அல்லாஹ்விற்கும் உங்களுக்குமானது. எங்கள் மீது அநியாயமாக நீங்கள் இட்டு கட்டியதை ஒன்றாகிவிடும். அல்லாஹ் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.